உங்கள் பொண்ணுக்கு எப்போ அத்தை கல்யாணம்?
எனக்கும் என் பொண்ணுக்கு கல்யாணம் பண்ணி வைக்கணும்னு ஆசைதான். என் பொண்ணுகிட்ட எப்ப கேட்டாலும் படிக்கணும்னு சொல்றா.
அத்தை, உங்கள் பொண்ணு மட்டும் படிக்கணும், என் தங்கச்சி மட்டும் கல்யாணம் ஆகி செட்டில் ஆகணுமா?
படிச்சா மட்டும் என்ன, கல்யாணம் பண்ணிட்டு வீட்ல தானே இருக்க போறா. தேவையில்லாம எதுக்கு செலவு பண்ணணும்? அது மட்டும் இல்ல, கல்யாணம் பண்ணா நம்ம குடும்பத்துக்குன்னு ஒரு பெருமை இருக்குடா.
ஏய், என் பர்ஸில் 500 வச்சுருந்தேனே, எங்கே?
அது என் ஃப்ரெண்டு ஒரு ப்ராடக்ட் சஜஸ்ட் பண்ணா.
ம், என்கிட்ட இருந்ததே 500 ரூவா தான், அதில் கண்டதெல்லாம் வாங்கிட்டு இருக்க.
நீ ஜிபேல 1000 ரூபாய் வச்சிருக்கேன்னு எனக்கு தெரியும்.
ம், இதெல்லாம் நல்லா பேசு. அம்மா என்ன ப்ராடக்ட் காட்டு.
இது பொண்ணுங்க மட்டும்தான் யூஸ் பண்ணணும்.
ஏ, அதெல்லாம் நான் பார்த்துக்கிறேன், காட்டு.
ஏய் கொடுக்க மாட்டேன் போடா.
ஏய் காட்டு சொல்கிறேன்.
கொடுக்க மாட்டேன் போ.
ஏய் காட்டுரி.
டேய் போடா விடு.
ஏய், ஏன் சின்ன பசங்க மாதிரி சண்டை போட்டுட்டு இருக்கீங்க? என்னம்மா ட்ரெஸ் இது? ஒரு ஆம்பளை பையன் இருக்கிற வீட்ல இப்படிதான் ட்ரெஸ்ஸை போட்டு திரிவியா?
வீட்டில் தானே அத்தை இருக்கா, அதனால என்ன?
வீட்ல இருந்தாலும் வெளில இருந்தாலும் ஒழுக்கமா இருக்கணும். ஆமா, உங்க அம்மா எங்க?